ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்து இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது மாசி மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். மாசி மாதம் ஒன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மிதுன ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசியிலே செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கும்ப ராசியிலே சூரிய பகவான், புதன் பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் ஐந்து கிரகங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் மூன்று கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சனீஸ்வர பகவான் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். மீன ராசி. ராசியிலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசிநாதன் குரு பகவான் தன சுகஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் பெயர் புகழ் அந்தஸ்து நேர்ந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்துக் கொண்டிருக்கின்றது. செயல்பாடுகளில் ஒரு வேகம் நிறைந்திருக்கும். தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் இம்மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பார்வையிடுவதால் உங்கள் பேச்சிலே கவனம் தேவை. சில நேரங்களில் உங்களுக்கு உங்கள் பேச்சை உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழல் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அடுத்தவருக்கு பண பொறுப்பேற்றுக் கொண்டால் அந்த பணத்திற்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழல் ஏற்படும். தைரிய வீரியஸ்தானத்தில் எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானாதிபதி இம்மாதம் விரயஸ்தானத்திலும் ராசியிலும் பயணம் செய்வதால் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே உங்கள் செயல்பாடுகளில் வேகம் நிறைந்திருக்கும். எந்த ஒரு செயலையும் வெற்றி முனைப்போடு செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு சுப செய்திகளெல்லாம் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. ஆனால் இம்மாதத்தினுடைய முற்பகுதியை இளைய சகோதர சகோதரருடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையே உங்களுக்குள் மன வருத்தம் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. சுகஸ்தானத்திலே ராசிநாதன் குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். தாய் வழி உறவுகளால் நீங்கள் மேன்மையடைவீர்கள். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள்.
பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகளும் கூடி வருகின்றது. விவசாய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களாம் விவசாயத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு, கூடுதலான வருவாயும் உண்டு. கால்நடை வளர்ப்பவர்களாம் கால்நடை மூலமாக அபரிமிதமான முன்னேற்றத்தை காண முடியும். உறவினர்களுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உறவினுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இம்மாதம் ஒன்னாம் தேதி தொழில் ஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் ஏற்படும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையின் மூலமாக கூடுதலான முன்னேற்றம் உண்டு, கூடுதலான வருவாய் உண்டு. காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான ஒரு சூழலும் உண்டு. ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி ருணரோக சத்துரு ஸ்தானத்தை பார்வையிடுவதாலும் கடன் பிரச்சனையால் அவதிப்பவர்களாம் கடலில் மீள்வதற்கான ஒரு சூழல் உண்டு. கடன் தொகையில் ஒரு சிறு தொகையாவது அசலில் வர வைப்பதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். எதிரிகளால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து எதிரியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்திலே சக பணியாளருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. கலத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. கலத்திர ஸ்தானாதிபதி இம்மாதம் விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் உங்களுக்குள் கருத்து மோதல்கள் ஏற்படும். கூட்டுத் தொழிலை கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானத்தை ராசிநாதன் குரு பகவான் பார்வையிடுவதால் நீங்கள் எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத இடங்களிலிருந்து எதிர்பாராத பண வரவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்ட காத்துக் கொண்டிருக்கின்றது. பாக்கியஸ்தானத்தில் எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானத்தை இம்மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சனீஸ்வர பகவான் பார்வையிடுவதால் தந்தையுடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் உங்களுக்கும் தந்தைக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். தந்தைவழி சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை சாதுரியமாக கையாள்வதே மிகவும் சிறப்பு. ஸ்தானத்தில் எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்வையிடுவதால் தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வேலைகள் கிடைக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் சிலருக்கு தேடி வரும். செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றத்தை காண முடியும். லாபஸ்தானத்திலே இம்மாதம் ஒன்பதாம் தேதி வரை குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும், லாபஸ்தானாதிபதி இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விரயஸ்தானத்தில் பயணம் செய்து கொண்டிருப்பதும், பின்பு அவர் ராசியிலே பயணம் செய்வதாலும் மூத்த சகோதர சகோதரருடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். ஸ்தானத்திலே சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், பகவான் பகவான் ராகு பகவான் ஐந்து கிரகங்கள் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து தனங்குடும்ப பாகிஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாயும் பயணம் செய்வதாலும் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்றது. அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் S நன்றி, வணக்கம்.